விக்கிரவாண்டியில் இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளதால் தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் முன்கூட்டியே ஜூன் 20ஆம் தேதி தொடங்குவதாக சபாநாயகர் அப்பாவு தெரிவித்துள்ளார். நெல்லை அரசு விருந்தினர் மாளிகையில் தமிழ்நாடு சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது கன்னியாகுமரி மாவட்டம் விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெற்ற காங்கிரஸ் வேட்பாளர் தாரகை சுத்பட் நாளை பதவியேற்க உள்ளதாகவும் அதைத் தொடர்ந்து சட்டப்பேரவை அலுவலகத்தில் அலுவல் ஆய்வுக் கூட்டம் நடைபெறும் எனவும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அப்பாவு, மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் கட்டாயப்படுத்தி வெளியேற்றப்படுவதால் அவர்களின் நலன் குறித்து அரசு நல்ல முடிவு எடுக்கும் என உறுதியளித்தார். சாமானிய மக்களுக்கு சிறு பிரச்சினை ஏற்பட்டாலும் தமிழக அரசு நிவர்த்தி செய்யும் என்றும் அவர் தெரிவித்தார்.
2028 வரைக்கும் இப்போது நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய கம்பெனிக்கு லீஸ் இருக்கு அவங்களுக்கு. ஏற்கனவே கடந்த ஆண்டே வனத்துறையின் மூலம் அவங்களுக்கு இதை நினைவூட்டு கடிதம் கொடுத்திருக்காங்க. 2008க்குள்ள உங்களுக்கு லீஸ் முடியுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே பணியில் இருக்கின்ற பணியாளர்கள் தொடர்ந்து அதை நடத்த வேண்டும் அல்லது அரசே எடுத்து நடத்த வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைத்திருக்கின்றார்கள். இந்த அரசு நிச்சயமாக நல்ல முடிவெடுக்கும் என்று நான் நம்புகிறேன்.